அடே, விஜய் டிவியோடைய பிளானே இதுதானா? இந்த ஸ்கிரிப்ட் வந்து லீக் ஆகும் அப்படிங்கிறது யாருக்குமே தெரியாது. ஸோ அந்த அளவுக்கு மாட்டிக்கிட்டானுங்க பச்சையா அப்படிங்கிறது தான். ஸோ அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் பிடிச்சிருந்தா ஒரு லைக்கை போடுங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ பார்வதி கமருதீனை டிஆர்பிக்காக வெளியேற்றின மாமா டிவி வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கடுத்து எந்த ஒரு விஷயமும் அதை பற்றி பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் பண்ணியிருக்காங்க, ஞாபகம் இருக்கா? அதாவது ஒருத்தவங்களை அவர் டைட்டில் வின்னர் ஆக்கணும் அப்படின்னா ரெட் கார்டு கொடுத்தவங்க கொடுக்கப்பட்டவங்க அப்படிங்கிறதை பற்றி நீங்கள் மைலேஜ் எடுத்து நல்லவங்களாயிக்கோங்க அப்படின்னா ஓகே. பட் அதே ரெட் கார்டு விஷயத்தை வச்சு மைலேஜ் இங்கே வந்து சாண்ட்ராவால் எடுக்க முடியாது. செவன்த் சீசனில் பிரதீப்போடைய ரெட் கார்டு வச்சு மைலேஜ் எடுத்து அர்ச்சனா வந்து டைட்டில் வின்னர் ஆக்கினானுங்க. அதே ரெட் கார்டை வச்சு சாண்ட்ராவை இங்கே வந்து டைட்டில் வின்னர் ஆக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் வந்து பண்ணானுங்க மாமா டிவி. ஆனால் அவங்களுடைய பிளான் வந்து ஃபெயிலியர் ஆயிடுச்சு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ இது வந்து பார்வதிக்கு வேற லெவலில் ஒரு வெற்றி கிடைச்சிருக்கிறதாக தான் நமக்கு வந்து தெரியுது. இந்த வாரம் மக்கள் தகுந்த செருப்படி கொடுப்பார்கள் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஓட்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா கழுவி ஊற்றிருக்கானுங்க சாண்ட்ராவை அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஓகே, அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பேச போகிறோம். அடுத்து அஃபீஷியல் ஓட்டிங்கில் யார் முதல் இருக்கா அந்த ஒரு அனலிசிஸ் நம்ம பண்ணுவோம்ல, எப்பயும் நம்ம பண்ணுவோம், அதையும் பார்த்துருவோம். அதுக்கு முன்னாடி அன்அஃபீஷியலில் வினோத் அவர்கள் ஒரு லட்சத்தி முப்பத்தி எட்டாயிரம் ஓட்டில் இருக்காரு. திவ்யா அவர்கள் ஐம்பத்தி எட்டாயிரம் வாக்குகளில் இருக்காங்க ரெண்டாவது இடத்துல. சபரி அவர்கள் நாற்பத்தி நாலாயிரம் வாக்குகள். ஸோ திவ்யாவுக்கும் சபரிக்கும் பெரிய லீடு கிடையாது, ஓரளவுக்கு ஒரு லீடு தான். அடுத்து விக்ரம் இருபத்தி எட்டாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி நாலு வாக்குகள். அடுத்து நம்ம சாண்ட்ரா கிட்டத்தட்ட பதினேழாயிரம் வாக்குகள். ஸோ மக்கள் வந்து மதிக்கவே இல்லை. அவங்களுடைய ட்ராமா பண்ணி மக்கள் சில பேரை வந்து ஏமாற்றிருப்பாங்கல்ல, அவங்க தான் ஓட் போட்டுட்ருக்காங்க. அவங்களுக்கும் கொஞ்சம் கொஞ்சமாக தெரிஞ்சு இந்த சாண்ட்ராவை இந்த வாரம் பிரஜன் வருவாங்கல்ல, வர்றப்ப அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா வெளியே அனுப்பிட்டு, இல்லை பிரஜன் வர்றப்ப இவ வந்து வெளியே போயிடணும், அடுத்து வந்து உள்ள செலிப்ரேஷன்ஸ் வரட்டும் அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு. ஸோ இதுதான் நடக்கும் அப்படிங்கிறது தான். ஸோ இந்த மாமா டிவி என்ன பிளான் பண்ணியிருக்காங்கன்னா, ரெட் கார்டை பற்றி பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டு உள்ளே போய் சாண்ட்ராவுக்கு இது வந்து பெரிய ஒரு ஒரு பயங்கர ஒரு ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூவில் வந்து மக்கள் கொண்டாடுவாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது சாண்ட்ராவை டைட்டில் வின்னர் ஆக்கிடலாம் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணாங்க. எதுக்கு தெரியுமா அது? நம்ம கிரியேட்டிவ் டீம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து கேரளத்துக்காரங்க தான். அதுவும் இந்த கிருஷ்ணன் குட்டின்னு ஒருத்தர் இருக்கார்ல, அவர் வந்து மலையாளம் மலையாளி. ஸோ அவர் வந்து சேச்சியை வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொமோட் பண்ணுறார் அவங்களுடைய இதில். இதுக்கு தான் சொல்கிறேன், சீமான் அவர்கள் ஆதரிக்கிற மாதிரி தமிழ் நாட்டை ஆள்றதுக்கு தமிழ் தமிழ்காரன் தான் வேணும், ஆ தமிழன் தான் வேணும் அப்படிங்கிறத சொல்கிறாருல, அதனுடைய இம்பேக்ட் வந்து எனக்கு இன்றைக்கி தான் வந்து புரிஞ்சிச்சு. ஏன்னா இப்படிப்பட்ட ஒரு ட்ராமாவை, இப்படி ஒரு ஒரு அயோக்கியத்தனத்தை நார்மலைஸ் பண்ணி, அதாவது ஏழாவது சீசனில் ரெட் கார்டு கொடுத்துருவாங்களாம், அவருக்கு நல்ல பேர் கிடைக்குதுன்னொடனே உள்ளே வந்து ஒரு இது செட் பண்ணானுங்க நெரேட்டிவ், பிரதீப் வந்து கெட்டவன் அப்படின்ற மாதிரி சொல்லி செட் பண்ணானுங்க. ஆனால் அது வேலைக்கு ஆகல, மக்கள் வந்து காரி துப்பிட்டானுங்க. அதே மாதிரி இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ரெட் கார்டு கொடுத்ததை க்ளோரிஃபை பண்ணி மக்கள் கொண்டாடுறாங்கன்னு சொல்லி போட்டானுங்க முத. இப்போ மக்கள் திருப்பி கேள்வி கேட்டு அந்த சாண்ட்ரா தான் வெளியே வரணும், ரெட் கார்டு கொடுங்க அப்படின்ற மாதிரி வந்து கேட்ட உடனே சாண்ட்ராவுடைய ட்ராமாவை வந்து போட்டு பொழந்தவொடனே எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா சாண்ட்ராவை வந்து உள்ளே இருக்கிறவங்களும் வந்து பேசக்கூடாதுன்ட்டாங்க. வெளியே வந்து லிமிட் பண்ணுறானுங்க. பேச விட்றவங்களை வந்து கேஸ் போடுவேன்னு சொல்லி மிரட்டுறானுங்க. ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா என்ன தான் பண்ணாலும் ஒருத்தன் நீ மிரட்டலாம், ரெண்டு ரெண்டு பேரும் மிரட்டலாம். ஆனால் ஒட்டுமொத்த தமிழக மக்கள் வந்து முட்டாள் கிடையாது உங்களை நம்பி வந்து ஏமாத்துறதுக்கு, சரியா? அதனால் என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா சாண்ட்ராவுக்கு ஓட்டே போட மாட்டாங்க முடிவு பண்ணி சாண்ட்ராவோட ஓட்டை சும்மா தர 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 தரன்னு கீழே இழுத்துட்டு வந்தீங்கன்னா போன வாரம் எவிட் ஆக வேண்டியது சாண்ட்ரா. இந்த ஒரு வாரம் வந்து பார்த்தீங்கன்னா பார்வதி கமருதீன் போட பிச்சையால் வந்து பார்த்தீங்கன்னா சாண்ட்ரா வந்து இவ்வளோ தூரம் வந்திருக்காங்க. இந்த வாரம் போடுறதுக்கு யாரும் இல்லை. அங்கிட்டுக்குன்னு கானா வினோத் இழுத்து பார்க்குது. ஒரு கானா வினோத் வந்து போ பேச்சே வரமாட்டேன், நீ தோசையும் ஊற்ற வேணாம், எனக்கு ஆம்லேட்டும் போட வேணாம், நீ என்ன இதுவும் பார்த்துக்கிறேன், நானே என்னை பார்த்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அவாய்ட் பண்ணிட்டு போயினே இருக்காரு. நீங்கள் இதில் புரிந்து கொள்ள வேண்டியது இதுதான். ஸோ சாண்ட்ராவுடைய புட்டு வெளி வந்துடுச்சு. இனிமேல் நீங்கள் என்னதான் முட்டு கொடுத்தாலும் டைட்டில் இருக்கு கூட்டு போக முடியாதுங்கிறது தெரிஞ்சு போச்சு, சரியா? அதனால அப்படியே ஆஃப் பண்ணிட்டாங்க. ரெட் கார்டை பற்றி ஏன் நான் பேசுறது, சரி ட்ராமான்னு பேசல, அட்லீஸ்ட் அதை வச்சாச்சும் கண்டக்ட் எழுதும் அப்படின்ற மாதிரி முடிவு பண்ணிட்டானுங்க. அதனால தான் இப்போ வந்து எல்லாரும் வந்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க, உள்ளே வந்து சாண்ட்ரா ட்ராமா பண்ணுறான்ட்டு. இப்போ உள்ளே வந்திருக்க ரம்யா ஜோவும் சரி அப்சராவும் சரி மூஞ்சில நெத்தி போட்டில் அடித்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சாண்ட்ராவுடைய ட்ராமாவை தோல்வி வைக்கிறாங்க. ஸோ அப்படி இருக்கும் பொழுது மாமா டிவி வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு மேலே காப்பாற்ற முடியாது சாண்ட்ராவுங்கிறது தெரிஞ்சு போச்சு. என்னதான் முட்டு கொடுத்தாலும் பின்னாடி வந்து காற்று போன பலூன் மாதிரி வந்து சொல்லி சாண்ட்ரா வந்து போயிடுச்சு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க அப்படிங்கிறத சொல்லுங்கள். அதே மாதிரி ரெட் கார்டு ஏனப்பா சாண்ட்ரா கொடுக்கணும்னு சும்மா சொல்லாது, அவங்க தான் தப்பு பண்ணாங்க, ஆமாங்க தப்பு பண்ணாங்க, but verbal abuse also is very toxic. இந்த திவ்யா இருக்கால, இவ வந்து பொறுக்கி அப்படின்னு சொல்லி அவ சொல்லிட்டு இருக்கா, சாண்ட்ரா காமருதின்னு சொல்லிட்டு இருக்கா. அதுக்கெல்லாம் வாயை திறக்காம பார்வதி சொன்னா மட்டும் வந்து ஆ புழுதி போன பண்ணி மாதிரி வந்து கத்துனான்ல திவ்யா. ஸோ அப்படி இருக்கும் பொழுது யோசிச்சு பாருங்க எப்படிப்பட்ட சமூகத்தில் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோன்ட்டு. ஒருத்தனை பிடிக்கலன்னா பிடிக்கல, ஒருத்தனை பிடிக்குதுன்னா அவன் தப்பே பண்ணாலும் ஆதரிப்பீங்க அப்படின்றது தான் வந்து தப்பு. Be fair to everyone as always I do அப்படிங்கிறத சொல்லிட்டு இந்த வீடியோ நான் முடிக்கிறேன். உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த சந்திப்போம். அது வரைக்கும்.